அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகள் அப்படிங்கிற வகையில் இது வரைக்கும் ஒரு நாலு பகுதியாக வீடியோ போட்டிருக்கிறோம். இது அஞ்சாவது பகுதி. இதில் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி என்ன அப்படின்னு சொன்னால், வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன் அப்படி சூரத்துல் அன்ஃபால்ல முப்பத்தி மூணாவது வசனம். அதாவது அவர்கள் பாவ மன்னிப்பு கோரும் நிலையில் அவர்களை நான் தண்டிப்பது இல்லை அப்படின்னு சொல்றான். அதாவது மூமின்கள் அவர்கள் மனிதங்கிற வகையில நம்ம எல்லோரும் என்ன செய்வோம், பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். சரிங்களா? நம்ம வேணா நம்ம பாவமே செய்யலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம். பொய், புறம், கோல் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பாவங்களை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ இதுக்கெல்லாம் நமக்கு தண்டனை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, தாங்கள் செய்த தவறை உணர்ந்து எவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறார்களோ அத்தேவர்களை நான் தண்டிப்பது இல்லை அப்படிங்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பாவமும் செய்யாதவர்கள். அவர்களே ஒரு பகல் ஒரு இரவு அப்படிங்கிற அந்த கணக்குல சுமார் நூறு முறை அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அப்படிங்கும்போது நாம எவ்வளவு இஸ்திக்ஃபார் செய்யணும், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடணும். நாம் என்ன செய்யணும், அடிக்கடி என்ன செய்யணும், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிக்கணும். சில நேரங்களில் சில பாவங்கள் நமக்கே கூட மனசை உறுத்தும். உடனே என்ன செய்யணும், நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படின்னு சொல்லிக்கணும். அல்லாஹ்விடத்துல ஒரு நாளைக்கு பல முறை என்ன செய்யணும், யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக அப்படின்னு என்ன செய்யணும், நாம இஸ்திக்ஃபார் செய்யணும். இஸ்திக்ஃபார் அப்படிங்கிறது நம்மை மீறி நம்மை தாண்டி நம்முடைய உணர்வா, நம்முடைய மறதியாலோ நம்முடைய பலகீனத்தாலோ நம்முடைய அவசரத்தாலோ சில தவறுகளை செஞ்சிடுறது. சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடணும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தண்டனை இருக்குல்ல, மிக கடுமையானது. அதை நாம பயந்துக்கணும். ஆகிரத்துல அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து தப்பிக்க வேண்டுமே ஆனாலும் சரி, இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வுடைய தண்டனையை விட்டு நாம் தப்பிக்க வேண்டுமே என்றாலும் சரி, நாம் செய்த பாவங்களை என்ன செய்யணும், அதற்காக அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தேடணும். அது மட்டும் அல்ல, யாருக்காவது நம்ம தப்பு செஞ்சு நம்ம அவங்களுக்கு நஷ்டம் விளைச்சுன்னா சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட நாம மன்னிப்பு கேட்கணும். சரிங்களா?
அதுக்கடுத்து தௌபான்னு ஒன்று இருக்குது. இஸ்திக்ஃபாருக்கு தௌபாவுக்கும் வித்தியாசம் இருக்குது. தௌபா என்பது பாவம்னு தெரிஞ்சே நாம் செஞ்சிடுறது, அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்டதுன்னு தெரிஞ்சே என்ன செய்யறது, நம்முடைய பலகீனத்தால் செஞ்சிடுறது. அதாவது நமக்கு நல்லா தெரியும் தப்பு செஞ்சிட்டோன்னு, அதுக்கு நாம் பாவ மன்னிப்பு தேடுறங்கிறது வந்து அதுக்கு பேர் தான் தௌபா. நமக்கு தெரியாமலேயே நம்முடைய மறதியினாலோ அவசரத்தினாலோ பலகீனத்தினாலோ கோபத்தினாலோ சில தவறுகளை செஞ்சிருவோம், பாவங்களை செஞ்சிருவோம். அதுக்கு செய்ய வேண்டியது இஸ்திக்ஃபார். சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்ல போனா நூஹு இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமலே என்ன செய்யறாங்க, ஊரை விட்டு வெளியாயிடுறாங்க. ஒரு கப்பல்ல போறாங்க, அது அங்கிருந்து தூக்கி கடல்ல போடப்படுறாங்க, மீன் வயிற்றுக்குள்ள போயிடுறாங்க. பிறகு ஒரு நாற்பது நாள் சுற்றி அது கரையில கொண்டாந்து போடுது. அப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களுக்கு தெரியும் இருந்தாலும் அதை செஞ்சாங்க. அதனால என்ன செஞ்சாங்கன்னா அவங்க தௌபா செய்யறாங்க. மீன் வயிற்றுல லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் அப்படின்னு அவங்க தௌபா செய்யறாங்க. அப்படி மட்டும் அவர் தௌபா செய்யலைன்னா அவர் காலம் முழுவதும் அந்த மீன் வயிற்றிலே இருக்க வேண்டி இருந்திருக்கும். சரிங்களா? அது மாதிரி தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான், நீங்கள் சொர்க்கத்தில் இருங்க, சுகமாக இருங்க, இந்த குறிப்பிட்ட பழத்தை சாப்பிடாதீங்கன்னு. ஆனால் ஷைத்தானுடைய அந்த வழி கெடுத்தல்னால என்ன செய்றாங்க, அதை சாப்பிட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, பாவியாக ஆகிவிடுகிறார்கள், அநியாயக்காரராக ஆகிவிடுகிறார்கள். எனவே தான் அவங்க என்ன செய்கிறாங்க, லா அவங்க என்ன செய்கிறாங்க, ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர்லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன் அப்படின்னு அல்லாஹ்ட்ட தௌபா செய்கிறாங்க. அவங்க மன்னிக்கப்படுறாங்க. அப்படி தெரிஞ்சு செய்யறது அப்படிங்கிறது அல்லது செஞ்சு தப்பு செஞ்சிட்டோம்னு உணர்றது அது வந்து தௌபா. ஆக நாம் என்ன செய்யணும், வாழ்க்கையில தெரிஞ்சு செய்தாலும் சரி, தெரியாமல் செய்து விட்டாலும் சரி, அல்லது பிறகு நாம் செய்து விட்டோம் என்று உணர்ந்தாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் உடனடியாக என்ன செய்யணும், நாம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடணும். இனி இந்த பாவங்களை செய்வதை விட்டும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நாம் என்ன செய்யணும், நம்மை சரி சரிப்படுத்திக் கொள்ள திருத்திக் கொள்ள வேண்டும். அப்ப என்ன செய்யறான்னா, அல்லாஹு தாலா நம்முடைய பாவங்களை மன்னிப்பதோடு ஆகிரத்திலே நம்மை தண்டனை கொடுத்து நாம் இழிவடையக்கூடிய ஒரு நிலையிலிருந்து காப்பாற்றுவார். நம்ம என்ன செய்ய மாட்டான், தண்டனை கொடுக்க மாட்டான். இது அல்லாஹுடைய வாக்குறுதி. அப்ப அல்லாஹுடைய வாக்குறுதி பொய்யானது கிடையாது. அல்லாஹ் வந்து அதை நிறைவேற்றாமல் விடப்போவது கிடையாது. எனவே நாம் என்ன செய்வோம், அல்லாஹுடைய ஒரே நிபந்தனை, நீங்கள் என்ன செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்கள். பாவ மன்னிப்பு தேடுனீங்கன்னா உங்களை நான் தண்டிக்க மாட்டேங்கிறான். எனவே அல்லாஹுடைய வாக்குறுதியை நம்பி நாம் என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு தேடணும். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா நம்முடைய குற்றம் குறைகளை பாவம் பாவங்களை எல்லாம் மன்னித்து ஆகிரத்திலே இழிவடைந்த நிலையில் நாம் நரகத்திற்கு செல்லாமல் சுவனத்தில் செல்லக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.